கொண்டு வரப்போம். பாலில் இது குப்பாரி எடுத்துன்னு வரப்போம். பால் மாத்தி கிளாஸ் இருக்கு, வடியுது கடுங்க செஞ்சிடணும். அப்படியே நீங்க வடிக்காத குடிக்கிறீங்க
ஆ பிள்ளைய கொடுங்க.
சொன்ன அப்புறம் நாங்க பால்ல மாத்தினாங்க, ஒன்றும் மடுக்கையிலேயே முதல்ல ஊத்து பட்டு கிடந்த அவங்கள பொறுப்பில்லை நாங்க.
நீங்க வடிவீங்க.
உண்மையா பாப்போம்.
காட்டுங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் செந்தூரன்.
நானம்மு
அதாவது வந்து நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீட்டில் நாங்கள் இல்லை.
எங்கட வீட்டை விட்டு நாங்கெல்லாம் வந்து இந்தியாவோட ரெண்டு நாட்கள் ஆகின்றன.
அப்படித்தான் நாங்களும் சொல்லுறோம். ஆனால் உண்மைக்குமே இந்த இடம் வந்து நாங்களே நெஞ்ச
ம் சும்மா சொன்னாங்க. இன்றைய தினம் தான் நாங்கள் வந்த நாங்கள் ஏன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்கட விட்டையும் இல்லை, அத்தை விட்டையும் இல்லை, அதாவது எழுத்து நடக்க போகிற வீட்டை.
அதாவது வந்து அண்ணாக்கு மேலேயே கல்யாணம் நடக்க போது அதுபடியாக எழுத்து எழுத்தளவு பண்ணணும்.
உண்மையா?
அதாவது வந்து அந்த வீட்டில் நாங்கள் நிற்கிறோம். என்ன ஏன் நிற்கிறீங்க வந்து சும்மா இல்லை?
ம் அது அது ஏன்னு பார்த்தீங்கன்னா எழுத்தண்டால உண்மைக்குமே கொஞ்சம் பெருசாக தான் செய்யணும். நம்ம அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஆட்கள் எல்லாம் வருவினம். அப்போ நிறைய வேலைகள் எல்லாம் இருக்குந்தானே. அப்போ அதனால நாங்கள் இங்கே ஹெல்ப்புக்கு வந்து நாங்கள் நிறைய வேலைகள் எல்லாம் செஞ்சு கொடுப்போம்ண்டு.
சின்ன சின்ன வேலைகள் அது இதெல்லாம் கிடக்குது. அப்போ அந்த வேலையெல்லாம் கொஞ்சம் செய்ய போகிறோம்.
ம்
அதைத்தான் நாங்கள் சும்மா வீடியோவில் இன்றைக்கு என்ன நடக்குன்றதை காட்ட போகிறோம்.
பார்க்க போகிறோம்.
என்ன
ம் அது உண்மைக்குமே அதுவும் பார்த்தீங்கன்னா அத்தை விட்ட செய்யலை உண்மைக்குமே எழுத்து. அப்போ ஏதோ ஒரு வீடு எடுத்த நம்ம எழுத்து செய்கிறது. ஏனெண்டா அங்கே இடம் உண்மைக்குமே காணாது. என்ன என்ன செய்கிற அளவுக்கு அங்கே வசதி நாவடிச்சா தான் நாங்கள் இங்கே செய்ய போகிறோம் என்ன. அப்போ அதனால சென்று இங்கே நிறைய வேலைண்டை செய்ய போறாருன்னு சொல்லி வந்தவர். ஆனால் என்னென்ன வேலை செய்கிறாரு தெரியல. என்ன செய்ய போறீங்க?
வீடு எடுத்து இன்னைக்கெல்லாம் சில பேர் வீடு வந்து எடுத்தது வந்து உண்மையிலேயே சும்மா ஒரு வாடகைக்கு தான் சும்மா எடுத்தது.
ஓ, அவ்வளவு வாங்குற அளவுக்கு வசதி இல்லைன்னு தெரியும் தானே எல்லாருக்கும்.
கல்யாணம் வீடு
நீங்க வாங்க போறீங்களா இந்த வீடு?
வாங்க விருப்பம் தான், காசு இல்லையே.
எவ்வளோன்னு தெரியுமே?
நீங்க
ஒன்றரை கோடி
கோடியா?
நீங்க வாங்க நினைச்சாலே தர மாட்டேன். நான் கொஞ்சம் பேசுறது
ஒன்றரை கோடி
ஒன்றரை கோடி கொடுத்தா தெரியுங்க. ஒன்றரை கோடிக்கு நாங்கள் எங்கே போகிறது? ஏன்னா உண்மைக்குமே அப்போ இந்த வீடெலாம் செய்ய போகிறோம். அப்போ அந்த வீட்டுக்கு நாங்களும் அப்போ வேலை செய்ய வந்து நாங்களும் அப்போ என்னென்ன வேலைன்னு பார்ப்போமே.
என்னென்ன வேலைன்னு கண்டிப்பாக பார்க்கணும்.
நித்திர தூங்குதா பிள்ளைக்கு?
நித்திர தூங்கலாமோ தெரியும் தானே. பின்னமா கொஞ்சம் மப்பலா கிடக்கு.
ஏன்
மதில் என்ன இழுத்து இழுத்து பிடிக்குது. மதிலோட சாஞ்சு நின்று ஓடியா
உசார உசார நில்லுங்க, உசார தென்பா.
நூலை பத்தி
அதோ
சின்ன பிள்ளைகளும்
பாம்பு
பயத்தை பார்த்தீங்களா?
பயமுறுத்தினு தானே.
அப்ப சரி, உண்மைக்குமே ஒரு நாங்க வீடியோக்குள்ள போவோமே.
ம்
வீடியோக்குள்ள போய் என்னென்ன மாதிரி வேலையிலன்றா பார்ப்போம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னுக்கு
எங்கள் சேனலுக்காரன் பெஸ்ட்டாக வந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே வாங்கோ.
என்ன நான் செந்திரன் செல்லான்னு எதிர்பார்த்தேன். செந்திரன் செல்லையில சரி நானும் மறுபடியும் சொல்கிறேன், வீடியோ ஃபஸ்ட் டைம் நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதிலே பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்களை பார்க்கலாம்.
வாங்கோ. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டோம். என்ன செந்திரன்?
ம்
ரைட். அப்போ நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா சுக்குவும் வந்தவர் வேலை செய்யறதுக்கு செந்திரனை கைப்புள்ளியல் சுக்கு கௌசிகன் மற்றது வினோஸ் இவ்வளோ தான் வந்த வினோம்.
சச்சின்.
எல்லாரும் வந்த வினமான நாங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்தோன்னே பயந்துட்டா. ஒரு இதுல செந்திரன் சொல்லிட்டாரு, ஆனால் செருக்க மாட்டாரு. இப்பெல்லாம் எப்படி ஒரு நாலஞ்சு நாள் செல்லுமே செருக்குறாங்க.
ம்
சுத்தார இருக்கா பாருங்க நீங்க.
இது அப்பு
ஏன் கௌதம் செய்யலாம்
செய்யலாம் செய்யலாம்.
இருக்கிற இருக்கிறேன்.
தான்
நாளைக்கு தானே கல்யாணம் கல்யாணம்
அம்மோக்காவே செருக்குவா என்ன
ஓ நல்லா செருக்கு.
சுக்கு செருக்குவான்.
கௌஷிக் சொல்லி வேலை இல்லை அவன்.
சரி செருக்குங்க, வந்தா வேலையில பாருங்க.
ஓகே
விளக்குமாறக்குங்க கூட்டுவோம்.
இல்லை எழுத்துக்கு ஆ நாளைக்கு நாளைக்கும் கிடக்குத்தான்.
அவங்க அட செருக்கக்கூடிய அளவுக்கு செருக்க போறீங்க.
நாளைக்கும் செய்யலாங்க. ஒரு நம்பிக்கை இருக்கு, செஞ்சு முடிப்பேன்னுவா.
இல்ல முடிக்க மாட்டீங்க. நீங்க முடிஞ்சாலும் புல்லு முடியாது.
ஏ
அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
சரி
அந்த மறுபடியும் அது பின்ன சுக்கு நம்ம செருக்க போறோம்.
ஆ அம்மா சேர்க்க போறா புரிய என்ன
நான் வேலையில வாங்கினா என்ன
ஆமா, நீங்கள் மம்படி செய்யறாங்க.
இது இது சரி வரா. மினிஸ்டரை கூட கூப்பிட்டு
பசங்களை இருபத்தோ வேலை
மினிஸ்
மினிஸ் மினிஸ் வாங்க.
உம்மா டக் டக்குன்னு சிரிக்க முடியுதா?
புரிய என்ன
அவர் கொஞ்சம் தெரியாது. உண்மைக்குமே பாத்தீங்கன்னா கௌசி நீங்களும் போங்க.
இல்லை நான் நீங்க எடுக்கிறேன்.
சரி அப்படியே பாத்தீங்கன்னா இஞ்ச சுத்த இஞ்ச இது என்னன்னு சொல்லுவா கௌசி. நீ சொல்லுவா என்ன இது? ஆ இது ஏன் சந்திரன் இப்படி வச்சிருக்கு?
கண்காட்சி வைக்கிறாரு.
இது அந்த மரம் கொடியா வளர்றதுக்கு
இல்ல இங்க இந்த பாத்ரூம் அந்த இதுண்ட சைட்ல.
அது அதுல பைப் போகும். அது புல்லு வளர்ந்த பிறகு கொடியா வளர்ந்து நிக்குது.
ஆனா நல்லா இருக்கு, நான் ஒரு மாடல் இருக்கு. உண்மைக்குமே பாத்தீங்கன்னா இதான் வீட்டுன்னா பின் சைட்டு என்ன இது பாத்ரூம் சைடு.
ம்
இதுல கௌசிகன் சீவர் நிக்கிறார்.
சீன்
அங்க வினுசுவ
ஆமா, அண்டைக்கு சிராஜ பார்த்தனீங்களா நீங்க?
யார் அங்கால நிக்கிறாள்? ஆ
ஆமா,
சசியா சசியா
ஆ
அண்டைக்கு சிராஜ இன்னும் பார்த்து கொண்டு வாங்க.
பார்த்தோன்னு வரட்டு வாங்க, நீங்களும் போய் பார்த்தோன்னு வர ரெண்டு மூணு கதை சொல்லு.
அங்கே சிராஜ் நாங்கள் அண்டை புல்லு
அம்மாக்கா உங்க இதை பாருங்க, நீட்டா இருக்குல்ல.
ம்
என்ன சுப்பு?
தம்பேல பாரு,
ஏ நாங்க உங்களுக்கு கோவம் வருதோ சசியா பார்க்க பார்க்க? ஆனா இங்க இவ்வளோ பேர் வந்த நீங்கள் செந்திரோட ஹெல்ப் பண்ணலாம் தானே? என்ன இல்லாதான் சுக்கு என்னத்துக்கு வந்தீங்க?
மாலை கட்டணும்.
மலாட்டையோ? சரியான பாத்தீங்களா சந்த, இதுக்கு தானே எல்லாரும் தேடி தேடி பிடிச்சி ஒன்று வந்த நீங்கள்?
ஆ
இதுக்கு தானே எல்லாரும் தேடி தேடி பிடிச்சி ஒன்று வந்த நீங்களோ?
என்ன செய்யறது? அவங்கள கூட்டி கொண்டு வேலை எங்க இல்லை, சின்ன பிள்ளைகள் இல்லை.
இல்ல கவு வினுசு எல்லாம் மணி வளர்ந்துட்டான் தானே வினுசு சுக்கு எல்லாம்.
ஆனா ஒரு ஒரு வேலை செஞ்சு பழம் வீட்டுல செய்வீங்க வேலை.
ஓ இது செய்யுங்க கொஞ்சம். சும்மா செருக்கி பாருங்க அவன்.
சரி காட்டுறேன் பாருங்க, ஜோசிக்கு வேணும் எனக்கு.
நான் வீடியோ
இல்ல நீங்கள் சும்மா என்னண்டா காணும் எனக்கு என்ன
தண்ணியெல்லாம் பாருங்க.
நாஜன் நாஜன் அந்த வெப்லைன் உடச்சிட்டீங்க போல இருக்குன்னு.
பொருள் தெரியுங்க அங்க.
சி சொன்ன அது கூட செருக்கிட்டாரு நவலாம்.
பொறுமை இருக்கிறது.
அப்ப முடிச்சிடுவார்.
இல்ல முடிக்கத்தானே வேணும். உஷாரா நீ தானே முடியும்.
ஓ யாருக்காண்டி வரப்போற அன்னிக்காண்டியோ?
ஆ ம் அன்னைக்கு அன்னிதான்
அதுதான் என்ன. அப்ப என்னம்மா உங்களோட அண்ணி செந்திரன் கதைக்கிற ஐயோ நல்ல மாதிரி உங்களுக்கு தெரியுது.
வந்த அப்புறம் தெரியும்.
ஏன் கதைக்கிற இல்லையோ போன்ல? ஒரு நாளும் கதைச்சது இல்லையோ?
சரி
கதைக்க இல்லையோ?
சரி,
ஏன் இப்படி சொல்றீங்க?
அவ இப்ப கேட்க மாட்டான். அண்ணியா வந்த அப்புறம் கேட்பான்.
அண்ணியா வந்தோன்னாங்க இவான சுக்கு என்ன நினைக்கிறீங்களா அந்த வருங்கால செல்லணும் அண்ணியை பற்றி நீங்கள் உங்களுக்கு தெரியாதானே? உங்களுக்கு சொன்னேனியே எழுத்துக்கு சொன்னேனியே.
ஓ சொன்னேன்.
நான் சொன்ன சொல்லக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறாரு. நான் அதையும் தாண்டி
ஏன் உங்களோட வீடு
என்னது
இப்படி எங்க போற சிராஜ் கொண்டு இதுக்கு மேல வேற ஒண்ணு தம்பி.
நான் அப் நான் அப்படியே போய் விளக்குமாறு எடுத்துன்னு வரட்டேன். இதை காட்டிக்கொண்டு வாங்க கௌசி, நாங்க போவோம்.
இன்னும் அப்படியே பார்த்து போட்டு
வாங்க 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 வாரங்கள் எல்லாம் வாங்க வாங்க.
வாடா.
சரி உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இதான் பாருங்க ஓடை. இந்த ஓடைய பார்க்கவே போய் மகளுக்கு இவ்வளவு தூரம் பரவணுமே சுத்தி. என்ன போறேன்டா.
ம்
என்ன யோசிக்கிறீ?
எல்லாம் எதுல தென்னை மரம் நிற்குது, மூணு தென்னை மரம் நிற்குது, நாலு தென்னை மரம் நிற்குது.
உண்மைக்குமே இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. முன்ன துப்புரவாக்கினது செல்லரும் நாங்கள் வீடியோவில். இங்க எவ்வளோ தோங்கா இல்லாம உண்மையா இந்த வீடு அந்த என்னன்னு சொல்ற அந்த இது செய்யறபடியா அடுத்தது எழுத்து கண்டு போறல.
மேலே வரலாமா மூகா? ம் சாரி.
இல்ல நான் சீரியஸா இருந்தேன் முடியாது.
பரவாயில்ல.
அதுக்கு என்ன புறா வளர்க்குற என்னமோ?
இல்ல மேல இல்ல இங்க உண்மைக்குமே கஷ்டம் நீங்க
ஆமோகா அம்மோகா
தண்ணி வருது.
ஐயோ போச்சே.
போச்சே. ஐயோ தண்ணி வந்துடுச்சு. ஆனா இங்க இந்த மரத்தை பாருங்க ஊத்தி எப்படி மரம் மாமரம் இப்படி தின்னெல்லாம் வளர்ந்து நீ பாத்திருக்கிய அங்கே
மாமேர
வட்டி தரைச்சு கிடக்கு.
உண்மையாவோ? அதே மாதிரி பாத்தீங்கன்னா இஞ்சால பாத்தீங்கன்னா வடிவான கிச்சன் கிடக்கு, ரோஜா மரம் இருக்கு.
என்ன போகுது?
இது என்ன ரோசா கண்டு? இந்த ரோசா பூவ
ரோசாப்பூ பூத்துட்டு பூத்தாலே டக்குனு
வாடிட்டு
வினுசு பார்த்தோன்னே பாடிட்டு
ரோசாப்பூ கொய்யா மரம் மாதுளை மரம். இது பாத்தீங்கன்னா இதே உண்மைக்குமே இந்த வீட்டுக்கா நல்ல வடிவா பார்த்து பார்த்து ஓ பார்த்து பார்த்து கட்டினவனும் என்னன்னு பாத்தீங்கன்னா மச்சத்துக்கு ஒரு கிச்சன், மரக்கறிக்கு ஒரு கிச்சன் மாதிரி நாங்கெல்லாம் ஒரு கிச்சனே கட்டப்படுற பாடு. இவியல் ரெண்டு கிச்சன் கட்டி இருக்கணும் தானே. என்ன கௌதம் நீங்க அதான் யோசிக்கிறீங்க?
ஓ ம்
இந்த குரங்கு என்ன மாதிரி இருக்கும் என்ன
பெலாம நிக்குதுங்க.
அது என்னது சின்ன கதவு மாதிரி இருக்கு?
பாப்போம் வாங்க.
Motor motor motor
motor
மோட்டை காட்டிட்டு சும்மா இருக்கு.
போன உள்ளோடா அப்படியே.
என்ன இது உண்டையுமே காணும் எங்க?
அம்மா கொஞ்சம் பாருங்க, பிள்ளை நிக்குது.
ஓ ரைட், மரம் இவ்வளவு தூரம் இந்த பிலாமரத்தை விட்டுட்டு வந்திருக்கிறோமேனு.
எங்க இஞ்ச
உண்மைக்குமே பாத்தீங்கன்னா இதான் நான் வேண்டிய பின் சைட் நல்லா இருக்கு பார்க்கவே. இனி நாங்கள் உள்ளுக்கெல்லாம் பிறகுதான் போய் காட்டலாம் என்ன.
ம்
அதே மாதிரி விளக்குமாறு அத்தை போய் எடுத்துக்கொண்டு வந்தவா கொண்டு போயிட்டாவோ தெரியாது. நான் போய் கேட்கணும் என்ன வாழை மரம் நிக்குது உங்களுக்கு தெரியாதா?
வாழை மரம் நிக்குது.
ஆனா என்ன உண்மைக்குமே நிறைய பப் லைனிங் செஞ்சிருக்கிறேன்.
உப்புல மொத்த மொத்தமா.
ஓ ஆனா அந்த கீழே எல்லாம் போய் போய் மகனுக்கு
எல்லாம் செஞ்சிருக்கணும். இதை வட்டி மூணாவது மறந்துட்டோம்.
என்னது மூடோட மூடுக்கிடாப்பா.
பெப்லைனுங்க.
அதான் இப்படி கதைக்கிறீங்களே என்ன எல்லாரும் கேட்க மாட்டீங்க என்ன வச்சுக்கிட்டவிய.
பேப்பர்
சரியா அப்ப நான் போய் நீ விளக்குமாறு எடுத்துக்கொண்டோ எல்லாமே என்ன வந்தோன்னு பார்ப்போம். சரி
செய்துட்டாங்க ஃபுல்லா.
வா என்ன சூ என்ன பெரிய வேளாண்
எப்படி ஆமாம் நெருப்பு தான்
என்ன கடையில முடிச்சிருவீங்களோ? இப்போ கலைக்குதோ பாப்பா? உங்களோட மூத்தி இருக்கா?
நினைக்கிறேன்.
உங்களோட மூத்தி இருக்கா பாப்பா?
என்ன இப்படி கேட்குறீங்க? பார்த்தீங்களா? கிளைக்குது கிளைக்கலையான்னு.
ஆனா பாம்புல வேலை செய்யுது. பா பாலாத்தி கொண்டு வரலாமே என்ன?
துப்பும் மேல செய்யலாம் மத்தியம்
ம் ஆனா அந்த கௌசிகானண்டவர் இருக்கிறாரല്ലോ, காணாம கிடைக்குது இல்ல அவரை.
அதனாலே இல்லை.
அவர் ஆளும் சின்ன ஆளானே.
ம்
ஆனா நீங்களும் அவரை போலாம். நான் போய் வீட்டை போய் உங்களுக்கு என்ன செய்ய போறேன் தெரியுமோ?
ம்
பால் ஆத்தி கொண்டு வரப்போம்.
ஓ
பால் இல்லை இது குப்பாரி எடுத்துன்னு வரப்போம். பால் மாத்தி கொண்டு. ஐயோ சந்திரன் கவனம், இது உடஞ்சோ சட்டி
நான் இந்த இதைத்தான் இருக்கும் கொடிய
கொடியா இருக்குன்னு பெப்ல நீங்க உடைச்சிடாங்கப்பா.
அது உண்மைதான். சில நேரம் ஆ சில நேரம் அறந்தும் போட்டுரு.
ம் அதுதான். கொஞ்சம் சுக்குக்கும் இந்த இந்த
பயந்து போட்டேன் தெரியுமா?
இந்த பெப்பிலான ஒரு கண்ணா கிடக்கு. பாவம் மனுஷன் எனக்கு சுக்கு அணைக்க நினைக்க தான் சந்திரன் தெரியுமா? ஆனா சந்திரன் அப்ப நாம இப்ப குப்பை வாரி எடுத்துக்கொண்டு வரட்டோ.
கண்டபடிக்கு தூக்கு கை
ஆமா.
என்னம்மா
குப்பை வாரிய போய் எடுத்துக்கொண்டு வரட்டும்.
குபேரியோ?
ம் வீட்டு.
குபேர் எங்க கிடக்கா? எது எங்க கூட்டுறதோ?
ஓ இல்லை மற்றது.
இரும்பு குபேர் ஆ கிடக்காமோ?
ஓ ஓ ஓ
எடுத்து கொண்டு வாங்க.
வெற்றிகரமா இந்த புள்ள கழட்டியாச்சா?
பான் சுக்கு உங்களோட கதையை கொஞ்சம் ஓடைகளால் எங்க ஓடப்படுது இது தெரியா கிடக்கு இந்த பொடி. என்னது
வெற்றிகரமா கழட்டியா?
இதெல்லாம் ஒரு கண்ணுன அம்மா நுழம்பண்டா இந்த கடவுளை வெட்டத்தம் அப்படி வரும்.
ம்
இல்லைங்க, வீட்டெல்லாம் போட்டு சித்திரமா.
இஞ்சி வாங்க, நானும் பாப்பேன் வீட்டான்.
நானும் போறேன்.
இல்ல, நான் அந்த வீட போறேன்.
ஏன்
வித்தியாசமான வீடு.
ஏலா
செந்துட்ட போன விட்டுட்டு போயிடாதயா. கிடக்கு.
இங்க போனா பால் இல்லையா? பாலாத்தி கொண்டு வரப்பான். வினுசு உண்மையாதான்
பரவாயில்ல.
வாங்கோ.
எனக்கு பாருங்க, தம்பிக்கா.
சரி வாங்க போய் எடுத்துக்கொண்டு வரட்டா இப்ப சந்திரன். என்ன குப்பை என்ன வினுசு இது?
ஓ நீங்க எடுத்துக்கணும்.
பால்.
அதாவது நாங்க பால் பாக்கெட் வாங்கிட்டு போறோம். என்ன ஆத்தி குடிக்கிறதுக்கு எங்க சசியா? சசியா முன்ன போங்க.
ஆ என்னவா
என்ன சொல்றேன், எனக்கு முழங்கே இல்லை.
பால் நம்ம
உண்மைக்குமே பாருங்க, நாங்கள் அப்படியே விட்டு போகிறோம். என்ன இங்கே தான் நாங்கள் போய் என்ன செய்ய போகிறோம்?
அரணியில நின்றாங்க.
பால் காய்ச்ச போதும்.
பால் காய்ச்ச போகிறோம்.
என்ன பாட்
பசுப்பால், அதாவது முழு தூய்மையான ஆடை.
என்ன பஸ்
இன்று வேலைகளுக்கு வந்து போட்டு பாலை கண்டோன்னு பின்னால முன்னாலும் திருவினாம், மற்றபடி ஒரு பலனும் இல்லாக்க.
அரணியில நின்றாங்க.
ஆ
நாங்க அந்த தகரம் சாத்தி கிடந்தோம் இல்ல, அதுக்குள்ள என்ன சத்தம் கேட்டது. அப்ப நாங்க பார்த்தா அரணி.
ம் சரியா, நாங்கள் உள்ளுக்க போயிட்டு பார்ப்போம்.
நான் ஓடி வந்துட்டேன்.
அம்மான பாருங்க, அது கூட இல்லை. என்ன சந்திரன் முடிஞ்சதோ வேலை?
அவர
ஓ
சந்திரன், நான் உங்களை கொண்டு வாங்கிக்கணும் வந்தேன்.
இல்லை
இஞ்சி பாருங்க, கையை காட்டுங்க, கையை காட்டுங்க. அதை
கை ஊத்தே இல்லாம
பாத்தியேடா எப்படி நான் கொடுப்பேன்?
இந்த மொக்க தேவையா?
இங்க பாருங்க,
ஆ
இங்கே
கன்போ
மினக்காட்டு போய் வாங்கிக்கணும் வந்தேன். எவ்வளோ தெரியுமோ? முப்பது ரூபாய்க்கு.
முப்பது ரூபாய்க்கு மினக்கட்டு போய் வாங்கினு நீங்களே
உண்மையா தான். மற்றது இது பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்தாங்க, பால் போத்தல்.
பால் பத்தல.
ஓ ஆத்துவாங்க கலத்தி போடுங்களோ. ஆனா என்ன பாய் தந்தாரு நோமோங்க. இந்த கடவுளை கண்டு துப்புடு போய் போய்க்கிறேன்.
இது வந்து உண்மையிலேயே அவைந்த போட்டுக்கிறா
அதுக்காக போய் போடுறதோ?
பின்ன அதுக்கு அவன் இந்த கலர் இல்லை.
இந்தாங்க, உங்களுக்கு சரியா இருக்கு பாய். ஓகே இந்தாங்க. ஒரு நகைச்சேச்சு இல்லாம உங்களுக்கும் பாய் எல்லாம். சந்திரன் ஏன் இப்படி எல்லாம் செய்றீங்க? இந்த வீட்டுக்கு நினைச்சா என்ன நினைக்கணும்? அப்படி இருக்கு கண்டோஸ்
புரிச்சு வச்சுக்கிறேன்.
பிரிட்ஜு கார்டன் தான் வாங்கிட்டு வந்தேன்.
அதே மாதிரி கேமராமேனுக்கு
கேமராமேன் யார்?
சுக்கு.
ஆ
குப்பையில் கொண்டு வந்தீங்களா?
ம்
குப்பையில் கொண்டு வந்தீங்களா? எங்கே போனீங்க?
குப்பாய் இந்தியாடாக்கா அதான் சொல்லிவிட்டோம். அதான் அவனாக்க குப்பாயை மட்டும் அப்போ பாலை மாற்றோம்.
அப்படி
நாங்கள் பார்ப்போம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுத்தது கிச்சனுக்குள்ள இறங்கிட்டேன். என்ன மனுஷ் எங்க இறங்கிட்டா?
போகோ
அது சரியா என்ன வேணுங்கோ.
உங்களுக்கு நான் மாறிச்சு.
சரி, நாங்கள் இப்போ இனி பால் காய்ச்ச போகிறோம். ஐயோ, முந்நூறு பாடிட்டு பாலை விடுவோம். என்ன அதாவது இந்த கிண்ணிக்கான் பால் காய்ச்ச போகிறோம். என்னடா அது கேட்ட பாத்திரம் இல்லை. இங்கே வேறுங்கோ என்னது பால்.
நல்ல வடிவா இருக்கு. கிண்ணம் கிண்ணம் இவ்வளோ பால் இருக்கும்.
அதுதான்.
முடிஞ்சு.
பட் என்ன இந்த சசியாவுக்கும் சசினிக்கும் இந்த பாலில் நாங்கள் கொடுக்கவே இல்லை.
ஏன்
கொஞ்சம் பயம்
ஐயோ மற்ற சொன்னதான்
என்ன கொடுக்கணும். நீ அப்போதான் சசியா கொடுக்க சொல்லுவ. ரைட், ஓகே. பால் பொங்கலோ பொங்கல் ரெண்டு பொங்க போட பொங்க போடணும்.
பொங்கலா?
பொங்கலுக்கு தானே பால்லாம் பொங்குறது.
பொங்கி பொங்கிட்டு
பசுப்பாலே இதுக்குள்ள ஒரு ரசரி.
சசி பின்ன அந்த கரண்டி எடுங்க இருப்பா.
தம்பி கீழறங்கு.
என்ன சத்தம் அது?
பொங்க
சரி, எங்க செந்துரன்
அவர் கடும் வேலையால நிக்கிறார்.
அதுக்கு பால் மாத்தி கொடுக்காட்டி அவர் நொந்துருவேன்.
குழம்பிடுவார் என்ன? சரி, இங்க இந்த வீட்டுக்காரர் போய் இது சுகாரங்க என்ன கேட்டுவாங்க வினோத்.
தமிழ் தெரியாது என்ன உங்களுக்கு?
பக்கத்துல பாத்தீங்களே.
உப்பு போட்டு விட்டுறாங்க.
அவ்வளோ அவ்வளோ தூரத்துக்கு என்ன நினைக்கிறீங்களோ நீங்க?
ஓ பின்ன
இந்த பாலுக்குள்ள நாங்கள் தேயிலை சாயம் சில பேர் போடுறோம். நாங்கள் என்ன செய்வோம்? போடுவோம் போடுவோம்.
போடணும் போடணும் போடணும்.
நாங்க
இப்படி இப்படி குடிச்சாதான் நேசரி அனுபவங்கள் வந்து போகும்.
நேசரி எனக்கு வேற வேணும். உண்மைக்குமே எனக்கும் வேற அந்த நேசரி
வேற தெரியாதான்.
ஐயோ ஊது ஊத்துப்படுது அது.
என்னது
சரி, ஓகே. பார்த்தீங்களா அம்மா என்ன நடக்குது?
ஓ
பால் காய்ச்ச போய் வர்ற பாடு. நாங்கள் இங்க எல்லா பாத்திரமே ஓட்ட.
ஓ, என்ன இது போட்டு ஓட்டையோ?
ஓ
சரி, டக்குனு கிளாஸுக்கு விடுங்க. ஓட்டை இல்லை இல்லை என்ன நுழம்புக்கு கடி வாங்குது போயிருந்து.
நல்ல வாசனை.
உங்களோட பாலும் உங்களோட வேலையிலும் என்ன சுத்தம்.
ஓ நாங்களும் வர்ற வாடு.
இந்த பாலை நம்பி நாங்களும் இதில் இருக்கிறோம் முந்திக்கொண்டு.
ஒரு கரண்டி ரெண்டு கரண்டி.
பொங்கலோ பொங்கல் பொங்கல்.
பட் எனக்கு
ஓ அள்ளி போடுங்க, அப்படியே போடுங்க.
அப்படியே விடட்டும்.
ம் அப்படி சுக்கு. சரி, ம் இதை விட ஒரு பால் குடிக்கணுமே.
சரி இந்த
இதே இனிப்பு காணாதப்பா.
இங்கிட்ட
ரைட், ஓகே. எங்களுடைய பால் எல்லாம்
ரெடி ஆயிடுச்சு.
ரெடி.
ரெடி ஆயிட்டு. அதுல கிளாஸ் இருக்கு, வடி இருக்கு. அடுங்க செஞ்சிடணும். அப்படியே நீங்க
ஏன் வலிக்கணுமா?
வடிக்காம குடிக்கிறீங்க.
ஆ பிள்ளைய கொடுங்க.
டெய்லியும் போடுறதா?
அந்த கப்பையை மட்டும் செஞ்சுறேன் பாப்போம்.
நல்ல வாசமா இருக்கு. சொக்கோஸ் வாசம் உனக்கு.
ரைட்.
சொக்கோஸ்
இதுல இதுவும் இருக்கு, சாக்லேட் தான்.
பால் ஏதோ தீஞ்ச வாடை அடிக்குது.
அதான் சொக்கோஸ் வாசம், சொக்கோஸ்.
அது கண்ணை மடுக்குள்ள வச்சுக்கிங்க.
அப்படி சுகரே இல்லை.
கணக்கை கொட்டேன் எங்க அம்மா காணும் காணும் அம்மா. நீங்கள் விட்ட கொட்டுறீங்க. நீங்கள்
இது எவ்வளவு வந்து தெரியும்?
நீங்க வரைக்கும் தான் நான் பவுக்க சாப்பிட்டு வந்தீங்க, அப்ப டேஸ்ட் தெரியாது பொறுங்க.
நீங்கள் கேண்டோஸ் எல்லாம் தின்ன நீங்கள் தெரியாது.
அதான்
காய்ச்சிடுங்க மெல்ல மெல்ல.
பொறுமை தானே முக்கியம்.
அதுதாங்க நான். ரைட், ஓகே சந்திரன், நான் ஆத்துட்டேன். ரைட், அந்த கப்பை மீதை மடுங்கோ. இனி நாங்கள் ரக்கி போட்டு வடிச்சு போட்டு.
என்ன பத்தின?
ஓ, ரெண்டு கப்பை அந்த பெருசு.
ம்
ரைட், ஓகே.
என்ன அதுக்குள்ள போட்டுருக்கீங்க?
இதுக்குள்ள நாங்களும் ஒன்றுமே போடல.
அதுதான் போட்டு தான்
ஆனா அதுவா என்னென்னவோ எல்லாம் வருதுன்னு மட்டும் தெரியுது.
நான் படிக்கல.
பாருங்க பாருங்க, இல்ல ஆத்தணும் என்ன செய்யும்?
சுட சுட விட்டீங்கன்னா கிளாஸ் உடைஞ்சிடும்.
ஆ சொன்ன அந்த அறிவு ஓடினது.
நான் தான்
ஏன் எப்படி அவங்க சொன்ன என்ன மாதிரி?
இல்லை இல்லை உண்மையா நடந்துருக்கு.
என்ன ஆத்தோம்?
அது
இல்ல, கீழே அடியில தொங்கலாம் ஃபுல்லா இதெல்லாம் இருக்கு. அவ நாங்க ஆத்தோம்.
அங்கே என்ன மாதிரி கிளாஸ்
என்ன செய்றீங்க?
ம் இப்படியெல்லாம் ஆத்தோம். மூணு பேரை போட்டு விட்டு எடுத்தா சோக்கா தான் இருக்கு.
ரைட் ரைட், ஓகே. இனி நாங்கள் விடுவோம் என்ன?
ஓ கிளாஸ் ஒழுங்க விடுங்க.
கொஞ்சம் புது இடம் மண்டபடி எனக்கு கொஞ்சம் தெரியாது பதட்டங்கள்.
ஏன் கொஞ்சம் வர்றீங்க?
இந்த என்னன்னு சொன்னா நிறைய பேரெல்லாம் இருக்கு நம்ம உண்மைக்குமே. அத்தை ஆக்கள், அங்கே ஜெயராமண்ணாக்கள், செல்லவண்ணா, அப்படி எல்லாருமே இருக்கேக்கா எல்லாரும் கொடுக்கணும். நாங்கள் நாலு பேரும் குடிக்கிறோம், சரியில்லை தானே? என்ன சொல்ற?
இந்த கிளாஸுக்கு விட்டதா கூடிடுச்சு.
குடி போட்டோம். சரி, நீங்க கூடையா பார்த்து எடுங்க.
ரைட், ஓகே
சரி ஓகே.
எனக்கு அது எனக்கு அதான். ஆ ரைட், தேங்க்யூவா.
சரி, இந்தாங்க செஞ்சுட்டேன் உங்களுக்கு, வினுசுக்கு, சசியாக்கு.
போட்டா. ரைட், அப்போ உங்களுக்கு
உங்களுக்கு
குடிங்க குடிங்க நாலு. சரி, எல்லாரும் இருந்து குடிங்க, நான் பார்க்க.
ஏய் என்ன மாதிரி
ஏனுங்க நீங்க வடிவு தானே எங்க வெள்ளோட
போடுறேன், கடுமையாக ஒர்க்கு போடுறேன்.
நல்ல வாசமா இருக்கு.
நல்லா இருக்கா?
வாசமா இருக்காது,
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கோ?
ம்
எனக்கு குடிக்கல சுடு.
சுடுது.
சுடுவது
வேற லெவலில் இருக்கு. நீங்க இந்த ரியாக்ஷனை காலையில்
அதுதான்.
இல்ல, சுட சுட தண்ணி.
ஆனா அதுதான் எனக்கு
ம்
நான் சுட சுடதான் குடிப்பேன்.
நானும் நீங்களும் குடிச்சு போட்டு ரங்க சரியாங்க.
ஓ திருப்பி அதுக்குள்ள போகணும் போங்க.
அரணியில் உண்டு எனக்கு.
அருமையாக கலாய்ச்சிட்ட போட்டு
நான் கலைச்சிட்டேன். நாங்கள் மம்பட்டி நாரஞ்சி கலைச்சிட்டேன்.
என்ன அரணியம்? ஆனா கௌதம் வைக்க.
இவ்வளோ நீளம் பேர் நம்ம அருமை.
ஐயோ, இது என்ன ஃபுல்லா தண்ணி கீழே எல்லாம்?
ஆ இப்பதான் குடிச்சிட்டாங்க. இப்பதான்
இல்ல, கீழே எல்லாம் தண்ணி.
அது சின்ன ஓட்டை.
நல்லா இருக்கு.
ஐயோ, அப்ப கீழே எல்லாம் தண்ணி போயிட்டு ஃபுல்லா.
அது அங்காளைக்கு தான் நீங்க கழுவணும். நீங்க மாறி எங்கே கழுவி?
ஐயோ, இப்ப நான் அப்ப மொப் பண்ணுவேன். அவசரப்பட்டுட்டோமே, ஒரு பாலாத்த வந்து.
நீங்க நீங்க வந்ததுக்கு ஒரு வேலை செய்யல
பாலாத்த வந்தது பிள்ளையா போட்டுதேடா.
இல்ல, அது ஒண்ணுமே இல்ல, தண்ணி. அது ஒண்ணுமே இல்ல.
சொன்ன அப்புறம் நாங்க பால்ல நாத்துனாங்க, ஒன்றும் மடுக்க இல்லையே. முதல்ல ஊத்து பட்டு கிடந்தா அவங்கள பொறுப்பு இல்லை, நாங்க எஸ்கேப் என்னடா.
எப்படி?
ரைட், அப்ப நாங்க இனி பாலெல்லாம் குடிச்சோன்னே பாப்போம் என்ன
கடன் வேலை செய்யறேன் செருக்கி போட்டு
இழுக்கிறதுக்கு மாக்கள் எல்லாம் கிடக்கே,
இதுல கயிறு இழுத்த போட்டி.
இழுத்து கொடுக்கலாம் தானே என்ன?
சூப்பராக்கினா சுக்கு சூப்பராக்கினா சூப்பராக்கினா சுக்கு இரண்டத்தான் போனேன்.
ம் பரவாயில்ல செந்து. ம் ம்
அதுதான்
நாங்க
வேலை செய்யத்தானே வேணும் என்ன?
ஆனா செந்து கடன் ஃபாஸ்ட்.
அதானே உண்மைக்குமே பாத்தீங்கன்னா இங்க சுத்த வேற அது கூட இல்லை, செருக்கி முடிச்சுட்டாருண்டே எவ்வளோ ஒரு அதிசயம் என்ன?
இது என்ன செய்யறாங்க?
ஆ
பின்ன என்ன செய்யறது? என்ன கொஞ்சம் கதை கொண்டிருக்கிறேன்.
ஓ அதான் நீங்க வேலை செய்வீங்கன்னு தெரியும், பட் அதுக்காக ஓவர்
இது கொஞ்சம் கொடி புல் தானே,
கொடி புள்ள அதான் ஈஸின்னு.
அடுத்த சும்மா அழுத்த வருது.
உண்மைக்குமே சின்ன பிள்ளைய விட பெரிய புல் வெட்டுறது ஈஸின்னு. ரெண்டு என்ன வேலைக்கு முடிஞ்சு. நீங்க என்ன சொல்றீங்க செந்திரன், அதை பற்றி கருத்து என்ன?
கொஞ்சம் காஞ்ச பிறகு இது இப்படி கொளுத்தி விட்டா பிசு பிசு நெறி
ஓய் ஆ நான் நின்று கொளுத்தி கொளுத்தி தான் மாதிரி உங்களுக்கு அஞ்சாக்கு அப்புறம்
சீ இது
எழுத்தெல்லாம் முடியத்தான் வேற.
கொளுத்தி முடிஞ்சானே.
காயிரண்டா நான் எழுத்தெல்லாம் முடிஞ்சு இங்கே நிற்கும்.
ஏன் வந்தது வளண்டே தெரியாதது.
இதெல்லாம் சின்ன டீ, சின்ன டீ.
ஏன் வந்த நீங்க?
இதுவெல்லாம் தினது
சசின் சார் விரிசுவா காலுங்க, சுக்குவா காலுங்க. நீங்க வடிவோ இல்லை?
வடிவு இல்லையோ?
வடி வடி
வடிவு இல்லை.
வடிவு இல்லை. நீங்கள் வடிவே
நான் வடி
நீங்க வடிவில்ல.
உண்மையா? பாப்போம்.
சின்ன வயசுல இருந்தோ நீங்கள் வடிவி.
கேக்குறா காட்டுங்க அக்கா.
அவக்கா செந்தமா கூப்பிடு கேளுங்க.
தென்மாமா என்ன தேடுங்கள்? பார்த்தா
நானும்
சாப்பிட்ற சாப்பிட்ற.
தெரியலையே.
நான் சோறு குழைச்சி சாப்பிட்றேன் இங்கே இருந்து.
அப்ப என்ன செய்யுது?
உணவு கட்டுது.
நுழம்பு புறா ஊத்துறாராம் பாவம், புல்லு ஜெரக்குறார்.
ஐயோ, இப்படி பார்த்த பிள்ளைகளை நாங்கள் என்ன செய்யறது?
அதுதான்
ஆ
ஒன்றும் தேடாதே.
ஒன்றும் செய்யல. அதான் பார்த்தீங்களோ
கதையை பார்த்தீங்களா கேளுங்க. சின்ன வடிவன் சின்ன
சின்ன வடிவோ
சின்ன இல்லையோ
துக்க நீங்க தாவாடி பார்த்தீங்கன்னு
ஏ வடிவு
அம்மா தான் ஐயா கேட்கணும் வடிவோன்னு.
இந்த ஒப்பாதாங்க.
கடவுளே, கதையில
இல்ல.
இப்படி சொல்லி தந்தது
ஒரு வேளை சொல்லி கொடுக்க.
இல்ல. கதை கவனிக்கிட்டீங்களா என்ன?
நான் திடுக்கிட்டு நெஞ்சு குத்து.
உங்களோட அப்பாவுக்கு என்ன பெயர்? உங்களோட அப்பாவுக்கு
இல்ல
செல்லா. உங்களோட அப்பா வடிவ விந்த.
இல்ல, விந்தன். துக்குண்டா அப்பா.
அவ விந்தனுக்கா ஆட்டப்பா விந் சுகுணப்பாக்கு என்ன பேர் சொல்லுங்க சுகு.
துக்குண்டா அப்பா.
குண்டு தோசை
குண்டுதாச.
குண்டு தோசை சரி ஐயோ.
நான் விழுந்தா தூக்க மாட்டேன்.
ஸோ ஆனால் உண்மைக்கும் செந்திரன் நல்லபடி எல்லாம் முடிஞ்சு பாருங்க. புல்லெல்லாம் செதுக்கி எல்லா வேலையெல்லாம் முடிஞ்சேன.
ஃபுல்லா முடிஞ்சிட்ட பாத்தீங்களா?
ம் அப்ப என்ன இதுக்கு சம்பளம் தருவீங்க என்னம்மா?
வெற்றிகரமாக நிறைவேறிய வராட்டின அந்த வீட்டுக்குள்ள போக மாட்டேன்.
இவ இவ அக்கா
சம்பளம் இல்லை, இது என்ன பார்த்தீங்களா? இது
சின்ன ஹெல்ப்னா செய்யக்கூடாது.
ஒட்ட
இது ஒரு சின்ன ஹெல்ப், என்ன பெரிய
அதுதானே என்ன சொக்கு
சண்டை கழிக்கிறேன்.
ஹெல்ப்?
இவ்வளோ என்ன எப்படியும் பிடிச்ச ஆக்களை வேலை செய்ய பிடிச்சா அப்படி ரெண்டாயிரம் ரூபா காப்பி நம்ம என்ன
சரி, அப்படி கேட்டா பேசி போயிரு.
அப்படித்தாங்க பின்ன கூட தான்.
இல்ல அப்படித்தான் யோசிக்கிறீங்களா? நான் நான் அதை செஞ்சுட்டு காசை வாங்கியிருக்கலாம், நான் ஆயிரம் ரூபான்னாலும்
இல்ல இது கொஞ்சம் வேலை செய் கொஞ்சம் வேலை செய்யறாங்க.
இல்ல. அது செந்திரம் அந்த
சரி ஓகே. உண்மையில பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த இடம் ஃபுல்லாக துப்புராக்கி எல்லாம் முடிஞ்சு ஏன்னா
உண்மைக்குமே செந்திரன் தனியாளா இருந்து அண்ணாண்ட கல்யாண வீட்டுக்கு பெரிய ஒரு உதவி சுப்புவும் தான்.
எழுத்துக்கு
அதே மாதிரி கௌதமாக்களும் வந்தவர் கொஞ்சம் தெரியாது, கேமராமேன்
செ- செஞ்சவர் கொஞ்சம்
எடுத்துக்க.
ஓடிட்டேன்.
தெரியாது, கொஞ்சம் ஏனா கிடந்து.
ம்
ஆனா செந்துக்கு ரெண்டு ரெண்டு தடவை பால் கொடுப்போம். அப்படி அப்படியே வேலை தான் செய்வார்.
ஓ உண்மைக்குமே நான் செந்திரன் ஒன்னு நான் நிக்கல.
நான் அத்தை பாபு அத்தை அத்தை.
எப்படி நான் புல்ல பார்த்து நினைச்சிட்டேன் இன்றைக்கு எப்படி நாளைக்கு வந்து செய்வாருன்னு பார்த்தா அஞ்சு நிமிஷம் வேலை செந்திரனுக்கு ஒரு மணி நேரம் மேல அது நான் வந்து நிக்க.
சீ குறை.
பின்ன
ஓ அஞ்சரை அப்படிதான் வந்து நாங்கள் இப்ப சரியா ஆறு மணி நேரம். அப்ப அதோட சிந்தனை எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டா உண்மைக்குமே நல்லா கிளீனா இருக்கு. நாங்கள் அப்ப என்ன செய்வோம்?
வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
முடிச்சு கொண்டு என்ன செய்வீங்க?
ஆ போய் குளிக்க போகிறோம்.
உண்மைக்குமே எனக்கு இந்த பால் குடிச்ச அவ நாங்களும் உண்மைக்குமே அப்ப இதோட வீடியோ முடிப்போம்.
வீடியோ முடித்து கொண்டே ஒரு புதிய வீடியோவில் நாளை சந்திப்போம்.
பாய்.
பாய்.